பள்ளிப்படிப்பை முடித்து உயர்நிலைக்காக பொறியியல் படிப்புகளை தேர்வு செய்யும் மாணவர்களுக்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு என்பது தொடங்கியிருக்கிறது. மாணவர்கள் பொறியியலை தேர்வு செய்யும் போது எதையெல்லாம் கவனிக்க வேண்டும், பொறியியல் குறித்த வருங்கால கனவு என்பது எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு கை கொடுக்கும் என்பதெல்லாம் குறித்து பேசுவதற்காக கல்வியாளர் பேராசிரியர் அப்துல் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்போம். சார் வணக்கம். முதல்ல இந்த ஆண்டு பொறியியலை தேர்வு செய்யக்கூடிய மாணவர்கள் முதல் கட்டமாக என்னெல்லாம் பார்க்கணும், அதை பற்றி சொல்லுங்க.
பொறியியல் கல்வியை, இன்ஜினியரிங் படிப்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்கள் முதலில் அண்ணா பல்கலைக்கழகம் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். முதல்ல அவங்களுடைய தகுதி மதிப்பெண் 12ஆம் வகுப்பில் கணிதம் படித்திருக்கக்கூடிய மாணவர்கள் பொறியியல் படிப்பை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அதே போல் அவர்களுடைய மதிப்பெண்கள் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் அந்த மதிப்பெண்கள் தகுதி மதிப்பெண்கள் இருந்தால் அவர்கள் பொறியியல் கலந்தாய்வில் கலந்து கொள்ளலாம். பொறியியல் கலந்தாய்வில் கலந்து கொள்வதற்கு விண்ணப்பிப்பதற்கான அந்த நோட்டிஃபிகேஷன் அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான கடைசி தேதி அடுத்த மாதம் முதல் வாரம் 6ஆம் தேதி வரை இருக்கின்றது. அதன் பிறகு மாணவர்கள் தங்களுடைய சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். பொறியியல் கலந்தாய்வை பொறுத்தவரை மாணவர்கள் மொத்தமாக விண்ணப்பித்த, தமிழ்நாடு முழுவதும் விண்ணப்பித்த மாணவர்களுடைய மதிப்பெண்கள் அடிப்படையிலே ஒரு தரவரிசை பட்டியல் தயார் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் மதிப்பெண்கள் அடிப்படையிலே ஏறத்தாழ ஒரு மாத காலம் அந்த கலந்தாய்வு நடைபெறும். எனவே மாணவர்களை பொறுத்தவரை பொறியியல் கலந்தாய்வில் கலந்து கொண்டு அரசு ஒதுக்கீடின் மூலமாக அரசு கல்லூரிகள், தனியார் கல்லூரிகளிலும் அரசு ஒதுக்கீடு மூலமாக படிப்பதால் மட்டுமே அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள், வசதிகள் இருக்கின்றன. காரணம், பொறியியல் கலந்தாய்வின் மூலமாக போகக்கூடிய மாணவர்களுக்குத்தான் அரசு அளிக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும், கல்வி உதவித்தொகைகளை பெற முடியும். எனவே மாணவர்கள் இந்த பொறியியல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பித்துவிட்டு அந்த கலந்தாய்வு நடைபெறக்கூடிய காலம் வரை காத்திருந்து, பொறுமையாக காத்திருந்து கல்லூரிகளை தேர்ந்தெடுப்பதுதான் அவர்களுக்கு மிகவும் சிறந்த வாய்ப்பாக சொல்லிக் கொள்கின்றேன்.
கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே பொறியியலில் சிஎஸ்சி, EEE அந்த மாதிரியான ஒரு ஓரியன்ட் ரொம்ப தொன்று தொட்டு இருக்கக்கூடிய படிப்புகள் இருக்குது. இப்போ சிஎஸ்சியை மெயின் பண்ணி பிரான்ச்சஸான நிறைய படிப்புகள் வந்திருக்கு. இந்த ஆண்டு புதிதாக இன்ஜினியரிங்கில் ஏதாவது படிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கா? எந்த மாதிரியான ஸ்கோப் இருக்குது ஃபியூச்சரிஸ்டிக்காக இன்ஜினியரிங்கில் பெரிய அளவில் ஸ்கோப் இருக்கக்கூடிய டிகிரிஸ் ஸ்டூடெண்ட் சூஸ் பண்ணோன்னா அதெல்லாம் எப்படி ப்ரிஃபர் பண்ணுவீங்க?
பொறியியல் படிப்புகளை பொறுத்தவரை கடந்த ஆண்டு போன்றே இந்த ஆண்டும் மாணவர்கள் மத்தியிலே கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த படிப்புகளுக்குத்தான் மாணவர்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பு இருந்து வருகிறது. காரணம் என்னவென்றால், இன்று ஒரு இணையதளம் சார்ந்த விஷயங்களை எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய சூழலில் நாம் இருக்கின்றோம். ஒரு இணைய புரட்சி ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். விரல் நுனியில் நமக்கு எல்லா தகவலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இணையம் தருகின்றது. இந்த இணையத்தின் பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பல துறைகளிலுமே பின்னால் ஒளிந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இது சார்ந்த படிப்புகளை படித்தால் நமக்கு ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பை பெற முடியும் என்று பெற்றோர்களும் மாணவர்களும் அவர்களுடைய என்று நினைத்து கொண்டு அவர்கள் பெரும்பாலும் அதுபோன்ற பாடங்களை துறைகளை தேர்ந்தெடுத்து படிப்பதற்கு விருப்பப்படுகின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை பொறியியல் படிப்புகளை பொறுத்தவரை எல்லா துறைகளுக்குமே ஏராளமான வேலைவாய்ப்புகள் இருக்கின்றன. ஏறத்தாழ இந்தியாவை பொறுத்தவரை ஏறத்தாழ 70% தொழில் நிறுவனங்கள் பொறியியல் துறை சார்ந்தவை. எனவே பொறியியல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவரவர் துறை சார்ந்த நிறுவனங்களிலே மிகச்சிறந்த வேலைவாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. ஆனால் பொறியியல் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கும்போதே தங்களுடைய துறை சார்ந்த திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். துறை சார்ந்த திறன்களை வளர்த்து கொள்வது மட்டுமல்லாமல் ஒரு பொதுவான திறன்கள், அதை குழு விவாதத்தில் பேசுவது, ஆங்கிலத்தில் உரையாடும் திறன், ஆளுமை திறன், இவற்றையெல்லாம் அவர்கள் பொதுவான திறன்களெல்லாம் வளர்த்து கொள்ளும் போது எந்த துறையை படிக்கக்கூடிய மாணவர்களும் மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளை பெற முடியும். அதே போல இந்த ஆண்டு பொறியியல் படிப்பை பொறுத்தவரை, இந்த செயற்கை நுண்ணறிவு படிப்பை பொறுத்தவரை ஏறத்தாழ நிறைய தனியார் கல்லூரிகளிலே இந்த செயற்கை நுண்ணறிவு படிப்பு இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு நிறைய கல்லூரிகள் செயற்கை நுண்ணறிவு படிப்புகளை கூடுதல் இடங்களும் புதிய கல்லூரி, அந்த கல்லூரிகளில் புதிதாக இந்த செயற்கை நுண்ணறிவு பாடங்களையும் தொடங்கப்பட உள்ளதால் ஏராளமான இடங்கள் இருப்பதற்கு மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே பொறியியல் கலந்தாய்வில் மூலமாக போகக்கூடிய மாணவர்களுக்கு இந்த செயற்கை நுண்ணறிவு பாடங்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும் என்றால் கலந்தாய்வில் அதிக இடங்கள் இருப்பதால் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. எனவே மாணவர்கள் அது சார்ந்த படிப்புகளை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். அந்த கம்ப்யூட்டர் சார்ந்த படிப்புகளுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு என்று நீங்கள் கருதாமல் எந்த படிப்பை, எந்த துறை சார்ந்த பொறியியல் படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்தாலும் அதன் கூடுதலாக நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கூடுதலாக படிக்கும்போது நீங்கள் மிகச்சிறந்த வேலைவாய்ப்பை பெற்றுவிடலாம்.
மாணவர்கள் கலந்தாய்வில் இப்போ 12th முடிச்சுட்டு வரும்போது ஒரு பெரிய ஐடியா இல்லாமல் இருப்பாங்க. கலந்தாய்வில் ஒரு 3 காலேஜஸ் கொடுக்குறாங்கன்னா எதையெல்லாம் பார்த்து காலேஜஸை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் போது மாணவர்கள் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கையாள வேண்டும். முதலில் அந்த கல்லூரிக்கு நேரடியாக சென்று அந்த கல்லூரியுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அதே போல லெபார்டரி வசதிகள், ஆய்வக வசதிகள் எப்படி இருக்கின்றன என்பதையெல்லாம் நீங்கள் முதலில் போய் அந்த கல்லூரியை நேரில் சென்று பார்க்க வேண்டும். இரண்டாவதாக எடுத்துக்கொண்டால் அந்த கல்லூரியிலே இன்று வேலைவாய்ப்பு என்று எடுத்துக்கொண்டால் வேலைவாய்ப்பு பொறுத்தவரை மதிப்பெண்கள் அடிப்படையில் வேலைவாய்ப்புகள் தரப்படுவதில்லை. மாணவர்களுடைய ஸ்கில் பேஸ்டு திறன்களை வைத்துதான் வேலைவாய்ப்புகள் தரப்படுகின்றன. எனவே இந்த கல்லூரிகளிலே திறன்களை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவர்கள் செய்கிறார்களா என்று தெரிந்து கொண்டு அந்த மாணவர்களுக்கான ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட் செல், அது அங்கு உள்ள அந்த இயக்குநரை சந்தித்து அது சார்ந்த விஷயங்களை எல்லாம் நாம் பேச வேண்டும். மூன்றாவதாக வேலை வாய்ப்பு எப்படி உருவாக்கி தருகின்றார்கள், கேம்பஸ் இன்டர்வியூ வளாக நேர்காணல் எப்படி நடைபெறுகிறது, எத்தனை நிறுவனங்கள் வந்திருக்கின்றன என்பதை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த கல்வி நிறுவனங்களிலே அரசு நிர்ணயித்த கட்டணங்கள் வசூலிக்கப்படுகின்றன என்பதையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்போது அரசு நிறைய சலுகைகளும் கல்வி உதவித்தொகைகளும் தருகின்றன. இப்போது 7.5% இடஒதுக்கீடு மூலமாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகச்சிறந்த தனியார் பள்ளிகளிலே தனியார் கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகின்றார்கள். அரசு சார்பாக முழுவதுமாகவே இலவசமாக அந்த 7.5% மூலமாக வரக்கூடிய மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அப்படி இருக்கும் பட்சத்திலே நீங்கள் கல்லூரிக்கு சென்று நீங்கள் ஒரு தரமிக்க ஒரு தனியார் கல்லூரியில் உங்களுக்கு இடம் கிடைக்கிறது என்றால் அந்த கல்லூரிக்கு முதலிலே சென்று நீங்கள் அந்த கல்லூரியின் கட்டணங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு கலந்தாய்விலே நீங்கள் அந்த கல்லூரியை தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
கடந்த ஆண்டே பார்த்துருந்தோம், இதுவரை இல்லாத அளவுக்கு சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்க்கு அதிக அளவிலான விண்ணப்பங்கள் சேர்க்கப்பட்டிருக்குது. இதுவரையும் கூட திறக்கப்பட்ட ஒரு வாரத்தில் அதிகமான பொறியியல் சேர்ப்பை அந்த விண்ணப்பம் என்பது பெறப்பட்டிருக்கு. மாணவர்கள் வந்து சிஎஸ்சியை தாண்டி மெக்கானிக்கலோ சிவிலோ இதை தாண்டி பிரான்ச்சஸில் வர, இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் எடுத்துட்டோம்னா அதை ஒட்டி ஒரு 10 பிரான்ச்சஸ் வந்துருச்சு இன்ஜினியரிங்கில். இன்னமும் ஸ்கோப் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் இன்ஜினியரிங், கெமிக்கல் இன்ஜினியரிங்னு நிறைய படிப்புகள் இருக்குது. இதையெல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்கணும், இதையெல்லாம் அவங்க எப்படி பார்க்கணும், இதுக்கெல்லாம் ஸ்கோப் எப்படி இருக்குது ஃப்யூச்சரில்? ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதுக்கு மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஏன் வரமாட்டேங்குது?
அதாவது இப்போ 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்களை பொறுத்தவரை பொதுவாகவே 2-3 படிப்புகளை தான் இந்த உயர்கல்வியை பொறுத்த ஆராய்ச்சிகள் எல்லாம் என்ன சொல்கின்றன என்றால், இந்த காமர்ஸ் படித்த மாணவர்கள் பிகாம் படிப்பையும், பொறியியல் படிக்க வேண்டும் என்று விருப்பமுள்ள மாணவர்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளையும், மருத்துவ படிப்பில் MBBS படிப்பும் தான் 80% மாணவர்கள் தேர்ந்தெடுப்பதாக உயர்கல்வி ஆய்வுகள் எல்லாம் கூறுகின்றன. ஆனால் என்னை பொறுத்தவரை பொறியியல் படிப்பை பொறுத்தவரை பொறியியல் படிப்பில் அத்தனை துறைகளுக்குமே மிகச்சிறந்த வேலை வாய்ப்பு இருக்கின்றன. காரணம் என்றால் மற்ற துறைகளை, மற்ற கல்விகளை, படிப்புகளை உயர்கல்வி படிப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பொறியியல் கல்விக்கு 3 விதமான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று, தொழில் நிறுவனங்களிலே வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஏறத்தாழ 70% தொழில் நிறுவனங்களை வேலை வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பை பொறியியல் மாணவர்கள் எந்த துறையை சார்ந்த மாணவர்களும் பெறுகின்றார்கள். அதே போல தொழில் முனைவராகக்கூடிய வாய்ப்பு பொறியியல் மாணவர்களுக்குத்தான் இருக்கின்றது. அவர்கள் படிக்கக்கூடிய துறை சார்ந்து, அவர்கள் செய்யக்கூடிய ப்ராஜெக்ட் சார்ந்து அவர்கள் ஒரு நிறுவனத்தை நிறுவி அதன் மூலமாக பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தரக்கூடிய தொழில் முனைவோராக உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போல போட்டித் தேர்வுகளை எடுத்துக்கொண்டால் இன்று சமீபத்திலே UPSC இருந்தாலும் சரி, TNPSC போன்ற தேர்வுகளாக இருந்தாலும் சரி, போட்டித் தேர்வுகளிலே அதிகம் தேர்ச்சி பெறக்கூடிய மாணவர்களும் பொறியியல் மாணவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பொறியியல் படிப்பில் எண்ணற்ற துறைகள் இருக்கின்றன. நீங்கள் சொன்னது போல பெட்ரோலியம் இன்ஜினியரிங் போன்ற துறைகள், mechanical engineering, automobile engineering, robotics, இது போன்ற பயோமெடிக்கல், இது போன்ற எண்ணற்ற துறைகள் இருக்கின்றன. மாணவர்களுக்கு எதில் ஆர்வம், விருப்பம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அது சார்ந்த துறைகளை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். படிக்கும் போதே இந்த AI என்ற தொழில்நுட்பம் எல்லா துறைகளிலுமே அது இருந்து கொண்டிருக்கின்றது. அது சார்ந்த விஷயங்களை நாம் கூடுதலாக நாம் சான்றிதழ் படிப்புகளோ இல்லை பயிற்சிகளோ நாம் எடுத்துக்கொண்டால் அது சார்ந்த மிகச்சிறந்த வேலை வாய்ப்பை நாம் பெறலாம்.
நன்றி சார். இந்த ஆண்டு கலந்தாய்வை பொறுத்தவரையில் மாணவர்கள் மத்தியில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் ரோபோட்டிக் இன்ஜினியரிங்க்கு அதிக வரவேற்பு இருப்பதாகவும் அது சார்ந்த படிப்புகளை உரிய கல்லூரிகளை கலந்தாய்வின் மூலம் தேர்ந்தெடுப்பதன் மூலமாக பொறியியல் கனவு என்பது வசப்படும் என கல்வியாளர் கூற கேட்டோம். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிஷாந்துடன் நான் செய்தியாளர் சே மணிகண்டன்.